ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். சந்திரன் அப்படிங்கிறதே வந்து பொதுவாக வந்து ஒரு சுபக்கிரகம். இந்த சுபக்கிரகம் போய் ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு நல்ல பலன் பெரிய அளவுக்கு கொடுக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தால் பெண்களால் சிக்கல் வரும் இல்லையா? ஏன்னா பெண்களால் சிக்கல் வரும்னா வேறு மாதிரி எடுத்துக்கக்கூடாது. தாயே சில நேரங்களில் இடையூறு பண்ணுவாங்க, மாமியார்கள் இடையூறு பண்ணுவாங்க, இல்லை இந்த பெண் வர்க்கத்தால் வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பது இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதை சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா மனசளவில் ஓரளவு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. செய்யலாமா செய்ய வேணாமா, இந்த பண்ணோம்னா அவங்க திட்டுவாங்க இவங்க திட்டுவாங்க, இப்படி பார்த்து ஒரு விஷயத்தை சீக்கிரமாக முடிவுக்கு வர முடியாமல் தயங்கி தயங்கி ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன அந்த ஆறாம் இடத்துக்குரிய இடம் வந்து நோயின்னு சொல்லிட்டோம். அப்போ அதில் சந்திரன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணிங்கன்னா, இந்த குளிர்ச்சி சார்ந்த நோய்கள்லாம் அந்த மாதிரி வந்தும் இந்த அடிக்கடி ஜலதோஷம் பிடிச்சிக்கிறது, இருமல் வர்றது, இந்த மாதிரி பாதிப்புகள் நிறையா இருக்கும். உடம்புல வந்து அடிக்கடி நீர் கோத்துக்கிற சில விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த யூரின் டிஸ்டர்பன்சஸ்லாம் சில பேருக்கு வருது பார்த்தீங்களா? அப்போ ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது பெரிய அளவுக்கு நல்லதில்லை. இவர்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருந்தால், அதாவது வந்து ஒரு டெக்ஸ்டைல், டைலரிங் இந்த மாதிரி சில விஷயங்களோட தொடர்புகள் இருக்கும்போது அது ஓரளவு அதுக்கு பரிகாரமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கிறவங்களை பார்த்திங்கன்னா ஒன்றும் அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஒத்து வராது, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்து வராது, இல்லாட்டி மாமியாருக்கும் மாமனாருக்கும் பெரும்பாலான பெண்களுக்கு ஒத்து வரலன்னா கூட ஒன்று அம்மாவால் டார்ச்சர் இருக்கும் அல்லது மாமியாரால் டார்ச்சர் இருக்குங்கிறதுனால ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அவ்வளோ சுபமான விசேஷம் அல்ல அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்தது பொதுவாக சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த நாய் கடிக்கும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். தெருவில் உள்ள நாய் ஓடி வந்து கடிக்குதா, இல்லை வளர்ப்பு நாய் வந்து அப்படி தவறி தவறி அதோட பல்லு நம்ம பேரில் படுதா, ஏதோ ஒரு வகையில் அந்த நாய் கடிக்கிற மாதிரி ஒரு சிக்கல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுதான் ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய பலன்.